தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். கிராமப்புறத்திலே வாழ்கின்ற மக்கள் பெரும்பாலும் தெய்வ பக்தி உள்ளவர்களாக வாழ்ந்து வந்தார்கள் என்பதிலே நமக்கு ஐயமில்லை. தெய்வத்திற்கு அதிகம் பயந்தவர்கள் கிராமப்புறத்திலே வாழ்கின்ற மக்கள். ஆரிய கடவுளர்கள் தவிர வேறு பல சிறு தெய்வங்களையும் அந்த மக்கள் மிகவும் பயபக்தியோடு வழிபட்டு வந்தார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வழிபடுவது மட்டுமல்ல, அந்த கிராம தெய்வங்கள் மற்றும் அம்மன்களுக்கு இவர்கள் அஞ்சி ஒரு விதமான அச்சமுள்ள வாழ்க்கை நடத்தினார்கள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அந்த கிராம தெய்வங்களுக்கு அவர்கள் மிகவும் பயத்தோடு முறையான வழிபாடுகளை செய்து வந்திருக்கிறார்கள். இந்த கிராம தெய்வங்களிலே உள்ளூர் தெய்வங்கள் என்று சொல்லலாம். கிராம உள்ளூர் தெய்வங்களிலே மிக முக்கியமானவராக கருதப்படுகின்ற தெய்வம் ஐயனார் என்று சொல்லலாம். இந்த ஐயனாரை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இவர் ஒரு கிராம தேவதை என்று சொல்லலாம். அவ்வப்பொழுது கிராமங்களிலே நடைபெறுகின்ற திருட்டு, தொற்று நோய், பேய் பூதங்கள், புயல் காற்று, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களையும் இந்த ஐயனார் காப்பாற்றுகிறார், கிராம தேவதையான ஐயனார் காப்பாற்றுகிறார் என்பது கிராம மக்களுடைய அழுத்தமான ஆழமான நம்பிக்கை. குழந்தை பேறு இல்லாதவர்கள் கிராமத்திலே வாழுகின்ற மக்களுக்கு நீண்ட நாட்களாக அந்த குழந்தை பேறு இல்லை என்று சொன்னால் இந்த கிராம தேவதையை வழிபட்டு அவருடைய அருளாலே குழந்தை நமக்கு கிட்டும் என்ற நம்பிக்கை, குழந்தை பேறு நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை கிராம மக்களிடையே அழுத்தமாக இருந்து வந்தது. தீராத நோய்களிலிருந்து விடுவிக்கின்ற ஒரு சக்தி அல்லது அருள் இந்த கிராம தேவதையான ஐயனாரிடமிருந்து நம்மால் பெற முடியும் என்று மக்கள் நம்பினர். தீராத நோய்கள், எப்பேற்பட்ட தீராத நோய்களாக இருந்தாலும் சரி, அந்த கிராமங்களிலே சில நேரத்திலே பரவி வருகின்ற பயங்கரமான அந்த தொற்று நோய்களிலிருந்து இந்த கிராம மக்களை அனைவரையும் காப்பாற்றுகின்ற தொழிலை முக்கியமாக கொண்டது இந்த ஐயனார் என்பது மக்களுடைய நம்பிக்கை. இந்த கிராமத்தில் இருக்கின்ற அனைவருக்கும், கிராம கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் செல்வ செழிப்பை தருகிற தெய்வமாக இந்த ஐயனார் அவர் கருதப்பட்டார். கிராமம் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு ஐயனார் கோவில் உண்டு என்பதை நாம் உள்வாங்க வேண்டும்.
இந்த ஐயனாருடைய உருவம் எதிலே செய்யப்பட்டிருக்கும் என்று சொன்னால், பயன்படுத்தப்படாத கரடு முரடான கல் உருவத்திலே, பயன்படுத்தப்படாத கரடு முரடான கல் உருவத்திலே செய்யப்பட்டிருக்கும், அல்லது ஒழுங்கமைதி இல்லாத களிமண் திருவுருவமாக இந்த ஐயனாருடைய தெய்வம் படைக்கப்பட்டிருக்கும் அல்லது வடிக்கப்பட்டிருக்கும் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கிராமத்தில் இருக்கிற ஏரிகள், கண்மாய்கள் ஆகியவற்றினுடைய கரையிலே அந்தந்த நீர்நிலைகளுடைய பெயரை தாங்கிய ஐயனார் திருவுருவங்கள் இன்றைக்கும் கூட இருக்கின்றன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். ஐயனாருடைய அருளை பெற, அவருடைய அருளை பெறுவதற்காக கிராம மக்கள் முறையாக அவருக்கு சிறப்பு கொடுத்தல், தீ மிதித்தல், சந்தன குடம் முதலிய விழாக்களை ஆண்டுதோறும் முறையான காலங்களிலே நடத்துகின்ற பழக்கம் இருந்து வந்திருக்கிறது. ஏதாவது தங்கள் குடும்பங்களிலே ஏதாவது ஒரு பொருள் காணாமற் போய்விட்டால் சிறு சிறு காசுகளை ஒரு துணியிலே முடித்து வைத்து அந்த பொருள் கிடைத்த பிறகு அந்த துணியிலே முடித்து வைத்திருந்த அந்த காசுகளை, சிறு சிறு காசுகளை ஐயனார் கோவிலில் இருக்கிற உண்டியலிலே போடுகிற பழக்கம் கிராம மக்களிடையே இருந்து வந்திருக்கிறது. கிராமத்திலே சில நேரங்களிலே சில வழக்குகள் தீராமல் இருக்கும். பங்காளி சண்டை என்று சொல்லுவார்கள், சொத்து விவரங்கள், மற்ற கணவன் மனைவி தகராறுகள், இப்படி கிராமத்திலே நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத வழக்குகள் ஐயனாருடைய முன்னிலையில் வைத்து பேசுகின்ற பொழுது அந்த வழக்குகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று மக்கள் உறுதியாக நம்பினர். குற்றவாளிகளை, கிராமத்திலே குற்றம் செய்கின்ற குற்றவாளிகளையும் பொய் பேசுகிறவர்களையும் ஐயனார் அவர்கள் தண்டிப்பார் என்ற ஒரு பொதுவான நம்பிக்கை கிராம மக்களிடையே அழுத்தமாக இருந்தது. தங்களுடைய உடலிலே ஏதாவது, உடல் உறுப்புகளிலே ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அந்த உறுப்பு குணமடைந்து விட்டால் அந்த உறுப்பை வெள்ளியிலே செய்து ஐயனாருக்கு படைக்கிற பழக்கம் கிராமங்களிலே இருந்து வந்திருக்கிறது. அதாவது கண், கை, கால் முதலிய உறுப்புகளை வெள்ளியிலே செய்து ஐயனாருடைய கோயிலிலே காணிக்கையாக படைக்கிற பழக்கம் வழக்கம் இருந்து வந்திருக்கிறது. ஐயனாருடைய கோவிலிலே முற்றத்திலே ஒரு புரவி செய்து வைப்பது ஒரு வகையான பிரார்த்தனை முறை என்று சொல்லுவார்கள். புரவி என்று சொன்னால் மண்ணால் செய்யப்பட்ட குதிரை. ஐயனாருடைய கோவில் முற்றத்திலே ஏதாவது வேண்டுதல் செய்து அந்த வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் மண்ணால் செய்த ஒரு குதிரையை அந்த ஐயனாருடைய கோவில் முற்றத்திலே வைக்கிற பழக்கமும் இருந்து வந்திருக்கிறது. பழங்காலத்திலே போர்களிலே வெற்றி பெற இந்த குதிரை படைகளே பெரிதும் உதவின என்பது வரலாறு சொல்லுகின்ற உண்மை. பெரிய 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 போர்களிலே பெரும்பாலும் அரசர்களுக்கு வெற்றி எப்படி கிட்டியது என்று சொன்னால் இந்த குதிரைப்படையின் மூலமாக தான். எனவே குதிரைகள் வழி குதிரைகளை வழிபடுகின்ற பழக்கம் குதிரைகளை வழிபடுகின்ற பழக்கம் மக்களிடையே பொதுவாக பரவலாக பரவி இருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. அதன் அடிப்படையிலே இந்த குதிரையை வழிபடுகின்ற அல்லது குதிரை சுரூபத்தை செய்து ஐயனார் கோவிலினுடைய முற்றத்திலே வைக்கிற பழக்கம் உருவாகியிருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. குதிரைப்படையின் தளபதி தளபதியாக அல்லது பிரதிநிதியாக இன்றும் கிராம மக்களிடையே ஐயனார் கருதப்படுகிறார். இவ்வாறு ஐயனார் பற்றிய செய்திகள் பல நூல்களிலே பரவலாக காண கிடைக்கிறது. கிராம தேவதையான ஐயனார் பற்றிய குறிப்புகளை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். தேர்வுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற நண்பர்களும் தமிழ் ஆர்வலர்களும் இதை கவனத்திலே கொண்டு வாழ்விலே பயன்படுத்த உங்களை அன்புடன் வேண்டுகிறேன். மற்றும் ஒரு சிந்தனையோடு மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.